Hi hello welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா எலும்புச்சம்பழ சாப்பாடு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தேவையான பொருளை எடுத்து வச்சுருக்கோம். மல்லித்தழை, கருவேப்பிலை, மிளகாய், பூண்டு, இஞ்சி, எலும்புச்சம்பழம் இவைகளை எடுத்து வச்சுருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா இஞ்சி இந்த மாதிரி தோலை நீக்கிட்டு நீட்டாக இந்த மாதிரி நீட்டாக ரெண்டு பக்கம் தோலை நீக்கிட்டு தேவையில்லாத கட் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீஸுங்களாக போட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இஞ்சியை நீட்டாக தோலை இந்த மாதிரி நீக்கிட்டு எல்லா பக்கம் வச்சுட்டு நீக்கிட்டு நீட்டாக வச்சு சின்ன சின்ன பீஸுங்களாக போட்டு எடுத்து வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி பொடி பொடியாக பொடி பொடியாக நறுக்கி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி கட் பண்ணி நீட்டாக எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க மிளகாவை இதேமாதிரி ரெண்டு ரெண்டாக கீறி ரெண்டாக கீறி ரெண்டாக கீறி எடுத்து வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். எடுத்து வச்சுருக்க மிளகாவை இப்படி கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுருக்க பூண்டை இந்த மாதிரி தோலை நீக்கிட்டு எடுத்து வச்சிடணும் ஃப்ரெண்ட்ஸ். நீட்டாக இந்த மாதிரி எடுத்து வச்சிடணும். இந்த மாதிரி நீட்டாக தோலை நீக்கிட்டு எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுருக்க பூண்டு எல்லாத்தையுமே அழகாக இந்த மாதிரி தோலை நீக்கிட்டு எடுத்து வச்சுக்கணும். கருவேப்பிலை ஆஞ்சி வச்சாச்சு, மல்லியை கட் பண்ணி வச்சாச்சு, பூண்டை உரித்து வச்சாச்சு. அடுத்து எலும்புச்சம்பழத்தை எடுத்து ரெண்டாக கட் பண்ணி ரெண்டாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிடணும் ஃப்ரெண்ட்ஸ். எடுத்து வச்சுருக்க பழங்களை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டு மறுபடியும் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டு எடுத்து வச்சுக்கணும். அடுத்து நம்ம அதை ஒரு டம்ளரில் இந்த மாதிரி புழிஞ்சு விட்டுக்கலாம். இல்லை அதை அமுக்கி புளியிற மாதிரி மிஷின் இருந்தாலும் பிழிஞ்சு விட்டுக்கலாம். நாங்கள் இந்த மாதிரி புழிஞ்சு விட்டுக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ லெமன் வந்து புழிஞ்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுப்பில் சட்டியை வச்சுட்டு அதில் தேவையான அளவுக்கு எண்ணெயை விட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி எண்ணெயை விட்டுட்டு கடுகு கடலைப்பருப்பு போட்டு இந்த மாதிரி கடுகு கடலைப்பருப்பு போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அது கொதித்து அது வரங்களையும் ஓரளவுக்கு கொதிச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பூண்டு போட்டுடணும் ஃப்ரெண்ட்ஸ். உரித்து வச்சுருக்க பூண்டை போட்டுட்டு பூண்டு இஞ்சி ரெண்டையுமே போட்டுட்டு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் மிளகாவையும் ஆட் பண்ணிக்கணும். மிளகாவை ஆட் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம பார்த்திங்கன்னா இப்போ அதை கிண்டி விடணும். இந்த மாதிரி கிண்டி விட்டாச்சு. இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டு அழகாக கிண்டி விட்டு அடி பிடிச்சிடாமல் நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அழகாக இந்த மாதிரி நீட்டாக கிண்டி விட்டணும் ஃப்ரெண்ட்ஸ். அழகாக நல்லா வதங்கி வர மாதிரி இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு நீட்டாக வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த மாதிரி நல்லா வணக்கி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். உப்பு போட்டுட்டு மறுபடியும் நல்லா கிண்டி விட்டுறணும். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா நம்ம புளிஞ்சு வச்சுருக்க எலும்புச்சம்பழ சாறை அதில் விட்டுறணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி விட்டுட்டு பெருங்காயத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஆட் பண்ணிட்டு கலக்கி விட்டுணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த எல்லோ கலர் ஃப்ளேவர் வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லைட்டாக சூடேற்றிக்கணும். கொதிக்கிற லெவலில் இந்த மாதிரி இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ எலும்புச்சம்பழ சாதத்துக்கு குக்கரில் சுட சுட இருக்க சாப்பாடை எடுத்து அதில் போட்டு நல்லா கிண்டிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டு இந்த மாதிரி போட்டு நல்லா கிண்டி விட்டணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டணும் ஃப்ரெண்ட்ஸ். அழகான அந்த கலர்ஃபுல்லான ஃப்ளேவர் வருது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் கொஞ்சம் சாப்பாடு போட்டு நல்லா நீட்டாக கிண்டி விட்டு, ஓவர் புளிப்பாக இருக்கக்கூடாது, நல்லா அதுக்கு தகுந்த மாதிரி போட்டு நல்லா கிளறி விட்டு இந்த மாதிரி கிளறி விடணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் மல்லித்தழை போட்டு ஃபினிஷிங் தான் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். இந்த மாதிரி லெமன் சாப்பாடு செஞ்சு பாருங்கள், செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.